குருவே சிவம். நான் உங்கள் சங்கமேஸ்வரன். ஜென்ம நட்சத்திர தோஷமும் பரிகாரமும். சதயம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும் தோஷம் இல்லாதது. இந்த நட்சத்திரத்தில் உதித்தோர் திருவானைக்காவல் இறைவனையோ, திருமியுச்சூரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மேகநாதரையோ அல்லது திருவண்ணாமலையில் கிரிவலப்பாதையில் உள்ள வர்ணலிங்கத்தையோ வழிபட்டால் இன்னல்கள் எல்லாம் நீங்கி இன்பமாக இருப்பர். மேலும் ஜோதிடம் பார்க்க விருப்பம் உள்ளவர்கள், சூரிய சித்தாந்தம் அடிப்படையில் ஜோதிட சாஸ்திரம் கற்க விருப்பம் உள்ளவர்கள் மற்றும் பஞ்சபூதங்களை அடக்கியாலும் பஞ்சபட்சி சாஸ்திரம் முறையாக கற்க விருப்பம் உள்ளவர்களும், பிரபஞ்சத்தில் உள்ள நவ கிரகங்களின் மின்காந்த கதிர்வீச்சு அலைகளை நம் உடம்பில் ஈர்க்கும் அரிய கலையை கற்க விருப்பம் உள்ளவர்களும் வீடியோவில் உள்ள கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் ஜாதகம், திருமண பொருத்தம், என் கணிதப்படி பெயர் மாற்றம், புரோனாலஜி மற்றும் காலச்சக்கிரப்படி பெயர் சக்கரம் அமைத்தல் போன்றவை குறைந்த கட்டணத்தில் பார்க்கப்படும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவலுக்கு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள என்னுடைய கான்டாக்ட் நம்பர் தொடர்பு கொள்ளுங்க.